நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் மே மாதம் 2ஆம் தேதி, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? ஸ்ரீமத் சக்கர ஜெயந்தி. யாரை வழிபடலாம்? மகாலட்சுமி வழிபாடு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். இன்று யாருக்கெல்லாம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, சுபகாரியம் சார்ந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சிறுதூர பயண வாய்ப்புகள் சாதகமாகும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். வியாபாரத்தில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, குடும்பத்தாரிடத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான வியூகங்களை புரிந்து கொள்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அலுவலகத்தில் சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. கடகராசி அன்பர்களே, அவசரமான முடிவுகளை தவிர்க்கவும். குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். எதிர்மறையான சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் தொடர்பான முதலீடுகளில் ஆலோசனை வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, கல்வியில் இருந்து வந்த குழப்பம் விலகும். வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சில மாற்றம் ஏற்படும். வியாபாரம் நிமித்தமான முதலீடுகள் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, விலை உயர்ந்த பொருட்களின் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடமான பொருட்கள் பற்றிய எண்ணங்கள் மேம்படும். விருச்சக ராசி அன்பர்களே, எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் ஏற்படும். கால்நடை சார்ந்த பணிகளில் விவேகம் வேண்டும். நீண்ட கால கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும்.
தனுசு ராசி அன்பர்களே, வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். உறவினர்களின் வழியில் புரிதல் மேம்படும். உயர்கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, சுபகாரியம் தொடர்பான முயற்சியில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகம் தொடர்பான பணியில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். கடன் சார்ந்த பிரச்சனைகளில் உதவிகள் கிடைக்கும். கூட்டு வியாபாரம் சார்ந்த பணிகளில் நிதானத்துடன் செயல்படுவது அவசியமாகும். கும்பராசி அன்பர்களே, வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் கைகூடும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் உண்டாகும். புதுவிதமான இலக்குகள் ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். மீனராசி அன்பர்களே, உறவினர்களின் வருகையால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். பயணம் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும்.